தமிழக வெற்றி கழகத்தில் 3 நாட்களுக்கு முன்னால் இணைந்த முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் கோவை விமான நிலையத்திலே பேட்டி கொடுக்கிறார். இன்னும் பல பேர் வர உள்ளாங்க. தேர்தல் கூட்டணிக்கு முன்னாடி தவெகவினுடைய பலம் விரிவடையும், நிறைய பேர் சேர இருக்கிறாங்க, பெரிய சக்தியாக நாங்கள் மாறுவோம் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே.ஏ. செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய கருத்தை உறுதிப்படுத்துகிற விதமாக நாஞ்சில் சம்பத், அவர் மிகப்பெரிய பேச்சாளர், சிந்தனையாளர், அறிவுஜீவி, மாறுபட்ட கருத்தே இல்லை. ஆனா காசு எங்க கொடுத்தாலும் அங்க போயிடுவார். இன்னும் உட்காருக்க அதிமுக போனாரு, அப்புறம் அங்கேருந்து இங்கே வந்தாரு, சின்னம்மா சசிகலாட்ட போனாரு, அப்புறம் அங்கேருந்து இங்கே டிடிவிட்ட வந்தாரு, அண்ணா பேரணி வைக்கலையா அப்படின்ட்டு அங்கேருந்து வெளில வந்துட்டாரு. இப்ப எல்லா இடத்தையும் பேசிட்டு இருக்கிறாரு, இலக்கிய கூட்டங்களை கலந்துக்கிறாரு. அவர் எங்க காசு கொடுத்தாலும் போயிடுவாரு, பேசுவார்னு வச்சுங்க. அது ஒரு திறமை, அது ஒரு டேலண்டான அரசியல்வாதி நாஞ்சில் சம்பத்து. அவரு இப்ப அங்க தவெகவுக்கு போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது என்ன சொல்றாருன்னா, அதிமுக 4 சீட்டே வாங்காது அப்படின்னு இருக்கிறாரு. அவரோட கணக்கு அது 4 சீட்டே வாங்காதுன்றது. இன்னும் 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 சொல்ல போனா நம்ம நேரத்தை நாஞ்சில் சம்பத்து அங்க போயிடுவாரு. அதை ஒட்டி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் சிலர் அங்க செங்கோட்டையன் மூலமா பேசிட்டு இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்துல முன்னாள் அமைச்சர்கள் போய் சேர்ந்தாலும் நேர்மையான ஆட்சி நாங்க கொண்டாடுவோம் அப்படின்னு அவரு சொல்றாரு. ஆனா ஊழல்வாதிகளை தமிழக வெற்றி கழகத்தை சேர்த்தா தமிழக வெற்றி கழகம் கரைபடிந்த இயக்கமாக மாறி போய்விடும் என்பதை நடிகர் விஜய் மறந்துவிடக்கூடாது. இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, அவரு நாஞ்சில் சம்பத் அவரு சொல்லியிருக்கிறாரு, கூட்டணி ஆட்சி என்னன்றதெல்லாம் அப்புறம் நம்ம தேர்தலுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், இது வந்து பலமான ஒரு கட்சியை உண்டாக்கணும், அடுத்த ஆட்சி விஜய் தலைமையில அமையணும்னு மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்முடைய இன்னும் சுருக்கமா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப பாஜக தலைமையில ஒரு டீம் போட்டு திமுகவை எதிர்க்கணும் அப்படின்ற மாதிரி பேசிடுறாங்க. அதிமுகவும் அதில் சேரணும்னா சேராது. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்துல கே.ஏ. செங்கோட்டையன் சேர்ந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமியான அதிமுக அந்த தவெக கூட்டணி இருக்க கட்சி இடத்துக்கு போகுமான்றது பாத்தீங்கன்னா அது சந்தேகம்தான். அரசியல் எதுவும் எப்போ வேணாலும் நடக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இப்ப அவர் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை பதவியே அவர் காலி பண்ணவர். அப்படி இருக்கக்குள்ள யாரையும் நான் சேர்த்துக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு. அவர் ஜெயலலிதா அம்மாவுக்கு இருக்கிற மாதிரி ஒரு கம்பீரம் கெத்தோட அவர் செய்யணும்னு பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனா அவங்க ஜெயலலிதா அம்மாவோட ஸ்ட்ரென்த்து வேற, இவரோட இது வேற. என்னதான் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தை இப்ப கே.ஏ. செங்கோட்டையன் போனதுக்கு அப்புறம் இன்னும் சில பேர் போனாலும் போகவில்லை என்றாலும் இந்த 2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி பிடிக்குதோ இல்லையோ, ஆனால் கடுமையான நெருக்கடிகளையும் சோதனைகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அங்கே நிற்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடிகளை கொடுப்பதற்காக எல்லா வட்டத்திலையும் திமுக தரப்பிலே சும்மா இருப்பாங்களா? அப்புறம் ஆளுங்கட்சி பல ஆண்டு காலமாக ஆட்சி செய்த கட்சி சும்மா இருப்பாங்களா? ஆகவே இந்த தேர்தல் தமிழக வெற்றி